Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை A T C பகுதியில் மாவட்ட அதிமுக சார்பாக பட்டியலின மாணவி மீது வன்கொடுமைகளை செய்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் மற்றும் மருமகள் மீது திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி உதகை நகர அதிமுக நகர செயலாளர் சண்முகம் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கழக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி, கழக அமைப்பு செயலாளர் அர்ஜுனன், கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சாந்திராமு, மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நபர்கள் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். நியாயம் கிடைக்க போராட்டம். நியாயம் கிடைக்க போராட்டம். நியாயம் கிடைக்க போராட்டம். நியாயம் கிடைக்க போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம். விடியா திமுக அரசை திமுக அரசை கண்டிக்கிறோம். விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். வேண்டும், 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 வேண்டும். குடும்பத்தினர் வன்கொடுமைக்கு ஆளான குடும்பத்தினர் வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு பட்டியலின மாணவிக்கு விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத மோசடி அரசை இல்லை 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 இல்லை. இது ஏவல் துறை, ஏவல் துறை, இது ஏவல் துறை, ஏவல் துறை. விடிய அரசின் ஏவல் துறை, விடிய அரசின் ஏவல் துறை.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.